நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது அரசு பள்ளிகளில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் குறித்த தகவலை தான் நாம் காண இருக்கிறோம். பள்ளி கல்வித்துறையினுடைய அதிகாரி கூறிய தகவலாக நாளிதழ்களில் கிடைக்கப்பட்டுள்ள செய்திகளை தான் இன்றைய வீடியோவில் நம்ம காண இருக்கிறோம். ஸோ SGT இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் வந்து ஐயாயிரத்தி எழுநூற்று எண்பத்தி ஆறு பணியிடங்களும், அதே மாதிரி பட்டதாரி ஆசிரியர்கள் இரண்டாயிரத்தி அறநூறு, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் சொல்லி பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருப்பதாக தகவல்கள் கிடைக்கப்பட்டுள்ளது. பொது மாறுதல் ஆசிரியர்கள் கலந்தாய்வு நிறைவு பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் கிட்டத்தட்ட இந்த காலி பணியிடங்களை நம் கணக்கெடுக்கும்போது பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பது தெரிய வந்துள்ளது. தமிழகத்தில் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கான பொது மாறுதல் பதவி உயர்வு கலந்தாய்வு கடந்த ஜூலை ஒன்று முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் பங்கு பெற்று ஸோ இந்த பணி மாறுதல் இடம் மாறுதலானது பெற்றிருந்தாங்க. ஸோ மாவட்டம் விட்டு மாவட்டத்துக்குள்ளே ஸோ இந்த நடைபெற்ற கலந்தாய்வில் அரசு பள்ளிகளில் இந்த காலி பணியிடங்கள் இடைநிலை ஆசிரியராக இருக்கட்டும், அதே மாதிரி உங்களுக்கு முதுகலை பட்டதாரி ஆசிரியராக இருக்கட்டும், பட்டதாரி ஆசிரியராக இருக்கட்டும், ஸோ இந்த காலி பணியிடங்கள் கிடைப்பதாக தகவல்கள் கொடு பள்ளி கல்வித்துறை அதிகாரி தெரிவித்ததாக கிடைக்கப்பட்டுள்ளது. ஸோ குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த தகவலை பயன்படுத்திக்கோங்க. ஸோ அடுத்து வந்து நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி தான் உங்களுக்கு அடுத்து ஒரு UGTRB இருக்குது. அதே மாதிரி இந்த ஆண்டு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு என்பது முற்றிலும் நடைபெறக்கூடியது. அதற்கு இப்போ இருந்தே ஆசிரியர்கள் தயாராகி கொள்ளுங்கன்னு நம்ம நாள்தோறும் ஒவ்வொரு தகவல்கள் கொடுக்குறோம். ஸோ இந்த காலி பணியிடங்களை உங்களுக்கான பணியிடங்களாக மாற்றிக்கோங்க. இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.